நான் குதிரை வண்டி குதிரை ஓட்டுவேன் அப்படின்னு. பெரிய ஷாக் அந்த ஆசிரியருக்கு. அவங்க அம்மாவை கூப்பிட்டு சொன்னாப்படி, என்னங்க உங்க பையன் குதிரை வண்டி ஓட்டுறான்னு சொன்னோம். அந்த அம்மா கோவப்படலை. மாலையில் வந்த உடனே அவனுக்கு உணவுகள்லாம் கொடுத்து கடைவீதிக்கு கூட்டிகிட்டு போகுது. ஏப்பா நீ என்னவாகணும்னு விரும்புகிற? அப்பவும் அவன் குதிரை வண்டி ஆகிறேன்னு தான் சொல்கிறான். குதிரை குதிரையை ஓட்டணும். சரி, திரும்ப அவனுக்கு வேணுங்கிறதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு வீட்டில் ஆறமர விளக்கு கிழக்கெல்லாம் பொருத்திட்டு, ஏப்பா நீ என்ன வாகணும்? குதிரை வண்டி ஓட்டணும். ஏப்பா வேற ஆசையே இல்லையா? குதிரை வண்டி ஓட்டணும். பாருங்க, அந்த தாய், அறிவாளியான அந்த தாய் நேர பூஜை ரூமுக்கு கூட்டி போனார். சரிப்பா, இதை பார்த்தியா ஒரு படம்? ஆமா, இந்த குதிரையை ஓட்டுறது யாரு? தேர் ஓட்டுறது தேரோட்டி யாரு? கிருஷ்ண பரமாத்மா. அதுபோல் நீ வரணும். பாரத போருக்கும் மற்றவனுக்கும் வழிகாட்டினான் அல்லவா கிருஷ்ணன். நீ குதிரை ஓட்டு, நீ பின்னாலே குதிரை ஓட்டு, ஆனால் இந்த பாரதம் உன்னை திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு தேரோட்டியாக நீ வர வேண்டும். அதுதான் இந்த தாயினுடைய ஆசை என்றால் அவர்தான் சுவாமி விவேகானந்தா. சோதனை வரலாம்ங்க, லட்சியம் எப்படிங்கிறது முக்கியம் இல்லை, ஆனால் அந்த லட்சியத்தை எப்படி கொண்டு போவது என்பதுதான் முக்கியம். சோதனை மேல் சோதனை, போதுமடா சாமி, வேதனை தான் வாழ்க்கை என்றால் தீராத இந்த பூமினா யாருமே நம்ம பக்கத்துல வரமாட்டாங்க சார். இந்நேரம் பார்த்தாலும் ஒரு சோக முகத்தோடு வைத்திருங்க, யாரும் வரமாட்டார்கள். என் வாழ்க்கை நாடகத்தில் எத்தனையோ காட்சிகள், எத்தனையோ காட்சிகளில் எழமுடியா வீழ்ச்சிகள். மண் வாழ்க்கை நாடகத்தில் நான் மாபெரிய காவியம், மாபெரிய காவியத்தில் மனம் சிதைந்த ஓவியம். பாடி பாருங்க, விடியா மூஞ்சி இவங்கிட்ட போடணும். அந்த எந்திரிச்சோடனே ஹாய், ஒரு சந்தோஷமான செய்தி. படங்கள்ல கூட பாருங்க, அந்த காலத்துல பாருங்க, நினைத்ததை முடிப்பவன். சோதனை இருக்கலாம் சார், தடைக்கற்களை படிக்கற்களை ஆக்க வேண்டும். சனி நமக்கு தர்றான் சார், நம்மை மெருகுபடுத்த சிற்பியை போல. பால் என்ற நெருப்பை கொடுக்கிறான் நமக்கு, நம்மை சுவையாக்க. நமக்கு சோதனை தருகிறான் நமது கர்மாவிலிருந்து விடுபட. இந்த நாம் எடுத்த ஜென்மம் அவரவர் எச்சத்தால் காணப்படுங்கிறதுக்கு ஒருத்தர் உரை எழுதினார். புள்ளக்குட்டி கோவித்துக் கொள்ளாதீர்கள், நாயும் புள்ளக்குட்டி போடுது அல்ல. எச்சத்தால் என்றால் என்ன? செயற்கரிய சாதனை செய்வதுதான் சாதனை. சோதனைகளை எவன் வெல்கிறானோ அவன்தான் சாதனையாளன், அவனுக்கே சனி துணை நிற்பார் என்று கூறி அடுத்த சுத்துக்கு வருவேன். பாமணி துரை அவர்களே, நினைவு வச்சுக்குங்க. நன்றி, வணக்கம்.
அருமையானதொரு தாமதமாக வந்து ஆனால் சோதனை சாதனை என்று இரண்டு அடி சார்பிலும் பேசிவிட்டார். சோதனையை சாதனையாக்க வேண்டும் என்பதுதான் சாதிக்க வைப்பார் என்ற அணியின் தலைவருடைய பூரண விருப்பமாக இருக்கிறது. இதிலிருந்து சோதனையை சாதனையாக்க சொல்கிறார். ஒரு ரெட்டை சொல்லி கொம்பு எடுத்துட்டா சாதனை ஆயிருது. அடுத்து அவருடைய எதிரணியிலிருந்து டி வி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் பேச வருகிறார்.
ஒரு ஜோதிட ஆர்வலர்களுக்கு ஒரு சிறிய அறிவிப்பு.
சரி,
ஜோதிட கலைமாமணி முருகு பாலமுருகன் எழுதிய இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களுக்கும் வாழ்நாள் வழிகாட்டி, திருமண தோஷம் போக்கும் பரிகாரங்கள், நலம் தரும் நவக்கிரக வழிபாடு, காலமெல்லாம் நோயின்றி வாழ ஜோதிட பரிகாரங்கள், இந்த நாலு புத்தகத்தையும் ஐம்பது ரூபாய்க்கு வெளியில் தர்றாங்க. தேவையுள்ளவர்கள் வாங்கிக் கொள்ளலாம்.
அடுத்து சோதித்து பார்ப்பார் என்கிற அணியில் பாரதிதாசன் அவர்களை பேச வருவார். பணிவன்புடன் அழைக்கிறேன்.
இந்த மாபெரும் சபையில் என்னை போன்ற இளைஞருக்கும் வாய்ப்பளித்த எனது மதிப்பிற்குரிய ஜோதிட உலகின் தாய் குருநாதர் டாக்டர் மகாலட்சுமி அம்மாவின் பொற்பாதங்களை வணங்கி இந்த உரையை துவக்குகின்றேன். நடுவர் பெருமக்களுக்கும் மற்றைய துறை சார்ந்தவர்களுக்கும் இந்த அன்பர்களுக்கும் எனது முதற்கனி வணக்கங்கள். சனி பகவான் சோதிப்பார் என்பதற்கு எதிரணி தலைவர் தாமதமாக வந்ததே ஒரு சான்று. சோதித்ததால் தான் அவரால் சரியான நேரத்திற்கு வர முடியவில்லை. சனி பகவான் சோதிக்கவில்லை என்றால் இந்த மாமன்றத்திலே இந்த அளவிற்கு கூட்டம் வந்திருக்குமா என்று தெரியாது. சனி பகவான் சோதிக்கவில்லை என்றால் பழமொழிகள் பல வந்திருக்காது. சனி பிணம் தனி போகாது, குரு பார்க்கில் கோடி நன்மை, சனி பார்க்கில் பாழ். இந்த பழமொழி மட்டுமா? ஏழரை சனி காலத்தில் ஒரு மனிதன் படும் பாடு, அதுல வேற குங்கு சனி, மங்கு சனி, பொங்கு சனி, மரண சனி, இந்த நாலு சுற்று முப்பது வருஷம் ஒருத்தன் பாடா பட்டா அவனோட மொத்த ஆயுளே சராசரியா அறுபது வயது. இந்தியாவுடைய ஆயுள் காலம் அறுபத்தைந்து வயது என்று எடுத்துக்கொண்டால் கூட முப்பது ஆண்டுகள் அவனை சோதித்து பார்த்து சனியினுடைய நோயெல்லாம் அவன் தாங்கி, சனி பிடித்தாலும் சளி பிடித்தாலும் லேசில் விடாது. சளி பிடிச்சா அது யாருக்கு சனியா காப்பாற்ற முடியும்? பக்கவாதம் வந்தா அதுக்கப்புறம் அவன் சாதித்தா என்ன சாதிக்கலாம் என்ன? ஒருத்தனுக்கு யோகம் அப்படின்றது சரியான பருவத்தில் வர வேண்டும், அதுதான் யோகம். அவனை வாழ்நாள் ஃபுல்லாக அனுபவிக்க வச்சு கஷ்டப்பட்டு கொடுத்து எழுபது வயசு எண்பது வயசுல கல்யாண யோகம் வந்தால் யாருக்கு என்ன பயன்? அவனால் அனுபவிக்க முடியாது. சனியினுடைய பக்குவமும் அதுதான். கடின உழைப்பு தேவையாது. சுக்கிரன், குரு, சந்திரன் இந்த கோள்களெல்லாம் அனுபவிக்கிறவங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த கடின உழைப்பு என்று இல்லாமல் யோகத்தோடு இருப்பார்கள். அலைச்சல், வம்பு, வழக்கு. எதிரணியிலே பேசும்போது ஒருவர் சொன்னார், மூன்று ஆறு பதினொன்று இந்த இடங்களிலே சனி இருந்தால் நல்லது செய்யும் அப்படின்ட்டு. மொத்தம் பன்னெண்டு இடம் இருக்கு, மீதி ஒம்பது இடத்துல கஷ்டப்படுறானே, அவனை பற்றி யாராவது நினைச்சீங்களா? மூணு ஆறு பதினொன்று வர வரைக்கும் அவன் வந்து காத்திருக்கணுமா? காத்திருக்க முடியாது. சனியை வந்து சூரியனோட மைந்தன் அப்படின்னு சொல்றாங்க. சனி சனியோட மைந்தன் அப்படின்னும் போது மாந்தி அப்படின்றாங்க. சனியோட சகோதரர் யம தர்மன் அப்படின்றாங்க. எந்த வீட்லேயும் தகப்பனோட பேச்சை வந்து மகன் கேட்டதாக ஐதீகம் கிடையாது. சூரியனுடைய பேச்சை சனி வந்து கேட்பாரு அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. நான் இந்த ஜோதிட தொழிலை பொறுத்த வரைக்கும் இங்கே அமர்ந்திருக்கிற சான்றோர்களை விட பக்குவம் குறைந்தவன் என்பதால் ஏதாவது கருத்துகள் மாறுபாடு இருந்தால் தயவு செய்து என்னை மன்னிக்க வேண்டுகிறேன். இப்போ சனி, சனியோட உபகிரகம் மாந்தி, சனியோட சகோதரர் யமதர்மன், இவங்கெல்லாம் நல்லது தான் பண்றாங்களா அப்படின்னா பலருக்கு உங்களுடைய கொள்கைகளுக்கே விடுகிறோம். அது இல்லாம பன்னிரெண்டு ராசிகள் இருக்கு. அந்த பன்னிரெண்டு ராசியில கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆறு ராசி, ஆறு ராசிக்கு வந்து சனி பாவத்தை தான் செய்வார். மேசம், கடகம், சிம்மம், விருச்சிகம், தனுசு, மீனம், இவங்களுக்கெல்லாம் வந்து அவர் கெடுதல் தான் பண்ணுவார். எப்போ நம்ம சுயஜாதக அமைப்பை பார்த்து தான் எல்லாம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் கூட அந்த ஆறு ராசிக்காரர்களை பொறுத்தவரை சனி நல்லவர் அல்ல. செய்யலாம், பிற கோள்களின் தன்மையை பொறுத்து, ஒன்பது கோள்களின் தன்மையை பொறுத்து அவர் நல்ல செயல்களை செய்யலாம். இப்போ மீதி ஆறு ரிஷபம், துலாம், மகரம், கும்பம் அப்படின்னாங்க. அவங்களாம் யோகக்காரகர் சனின்ட்டு. ரிஷபம், துலாம், மகரம், கும்பம் இங்க இருப்பீங்க. யாராவது வாழ்நாளில் கஷ்டத்தையே அனுபவிக்காம நல்லதையே நான் வந்து இருக்கேன், சுகமாக இருக்கேன் அப்படின்னு யாராலும் சொல்ல முடியாது. எத்தனை பேர் அந்த இதில் வருவாங்க சொல், ஏதோ ஒரு குறையை கொடுத்து தான் அவர்கள் காலத்தை ஓட்ட வேண்டும். அப்படிதான் வந்து ரிஷபம், துலாம், கும்பம் இருக்குமே ஒழிய நல்ல சுகமாக சுக்கிரனுடைய தன்மையையோ இல்லை குருவுடைய தன்மையையோ இல்லை சந்திரனுடைய தன்மையையோ சனி யா கொடுத்து விடாது. அதனால சனி வந்து சோதிப்பாரா என்றால் கண்டிப்பாக சோதிப்பார். இப்போ எல்லாம் சொல்றாங்க சனி வந்து நல்லதுதான் பண்ணுன்ட்டு. அப்போ சனிக்கிழமை முகூர்த்தம் வைக்க வேண்டியது தானே? அஷ்டம திதியில யார் எத்தனை பேர் இது நல்லது பண்றீங்க? பண்றது இல்லையே. எட்டாம் நம்பர் சனி, அந்த எட்டுல வந்து எத்தனை பேர் கல்யாணம் பண்றீங்க? திருமணம் நடத்துறது இல்லையே. சுப முகூர்த்தத்தை எந்த சனிக்கிழமையிலையும் எந்த எட்டுலையும் எந்த அஷ்டமி திதியிலையும் யாருமே வரதில்லை. ரெண்டு நாள் முன்னாடி ஒரு கஸ்டமர் வந்தார் ஜாதகம் பார்க்கறதுக்கு. சார் வாங்க அப்படின்னு. இல்லை சார், இன்னைக்கு அஷ்டமி, நாளைக்கு நவமி, அதுக்கு மறுநாள் மார்கழி, அப்புறம் சனிக்கிழமை வந்துடும். அதான் அப்போ சனிக்கிழமை பார்க்காதீங்க. சனி பகவான் நல்லது செய்தால் சனிக்கிழமை ஏன் பார்க்குறீங்க? அதனால வந்து சனி பகவான் சோதிப்பார். சனி கொடுக்கிற வியாதிகளின் தன்மையும் வந்து கொடுமையாக தான் இருக்கும். பன்னிரெண்டு லக்னத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம ஜாதகத்தில் எந்த இடத்துல சனி இருந்தாலும் அந்த தன்மையை மெத்தனம். சமஸ்கிருத வார்த்தையில் சனி அப்படின்னா மெத்தனம், ஸ்லோ. எதையுமே வந்து ஒரு வேலையை செய், நாளைக்கு பார்த்துக்கலாம், இன்னொரு வேலையை செய், நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்றது தான் சனியோட வேலை. அப்படிப்பட்ட ஒரு வேலை தேவை. இன்டர்வியூ அட்டன் பண்ணோம் நாளைக்கு எட்டு மணிக்கு, நாளைக்கு போய்க்கலாம் அப்படின்னா அந்த வேலை கிடைக்குமா? இப்போ சனி பகவான் சோதிப்பார் அப்படின்றதுக்கு இது ஒரு உதாரணம். சனி ஓரையில் எந்த சுபகாரியமும் நடத்தப்பட மாட்டாது. சனி பெண்கள் வந்து சனிக்கிழமை ருதுவானாங்கன்னா அதை நிறைய பேர் விரும்புறது இல்லை. எத்தனை பேர் விரும்புகிறாங்க அப்படி தெரியாது. சனிக்கிழமை வந்து வயசுக்கு வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்களான்னு தெரியாது. அதுக்கு அறிவியல் பூர்வமான உண்மைகள் இருக்கிறதோ இல்லையோ அது அப்பாற்பட்ட விஷயம். ஆனால் நடைமுறையில் சனிக்கிழமை சார்ந்த விஷயங்கள், சனி ஓரை சார்ந்த விஷயங்கள், எட்டாம் தேதி விஷயங்கள், எட்டு செயல்கள் எல்லாமே வந்து நல்லது இல்லை அப்படின்றது தான் பொதுவான ஒரு கருத்து. அடுத்து சந்திராஷ்டமம் நம்ம ராசிக்கு எட்டாவது இடத்துல வருது. அன்னைக்கு யாருன்னா வேலை செய்யறேன்னு சொல்லிட்டீங்க, இன்னைக்கு வந்து உங்களுக்கு சந்திராஷ்டமங்க, நீங்கள் வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்க அப்படின்னு யாராவது இன்டர்வியூ அட்டன் பண்ணுவோமா? பண்ண மாட்டோம். ஏன்? பயம். சனி சோதிக்கும் அப்படி என்ற ஒரு பயம். சனி சோதிக்கும் என்ற பயம் இல்லை என்றால் சனி பகவானுக்காக ஒரு யாகம், ஹோமம், மற்ற பிரகாரம் சனி திருநள்ளாறே உருவாகியிருக்காது. நளன் தமயந்தி ஏழரை சனி காலத்தில் தான் அவங்க வந்து பிரிஞ்சாங்க. இப்போ அந்த ஒரு கருத்தே வந்து இன்னைக்கு வந்து உருவாகி இருக்காது. அடுத்தது பார்த்தீங்கன்னா கைரேகையில் வந்து சனி மேடு உயர்ந்தா பிரச்சனை அப்படின்றாங்க. இப்போது சனியால் வந்து மற்ற கோள்களை காட்டிலும் சனி பகவான் நிச்சயமாக சோதனை தான் செய்வார் என்பதையும் கூறிக்கொண்டு, காலபுருஷ தத்துவத்தில் பார்த்தீங்கன்னா மேசத்தில் வந்து சனி நீசம், எடுத்த உடனே உதய ராசியில் சனி நீசம், அஸ்தமன ராசியில் வந்து சனி உச்சம். அன்பு நண்பர் சொன்ன மாதிரி மனைவி வந்து உச்சம். அப்போது எத்தனை பேர் மனைவியால் துன்பம் அனுபவிக்கிறீங்க அப்படின்றது உங்களுக்கு தான் வெளிச்சம். காலம் மிகவும் குறைவாக இருப்பதால் இதற்கு மேல் நான் உங்களுடைய நேரத்தையும் வீணாக்க விரும்பவில்லை. முடிவாக சனிதான் சோதிப்பார் என்றும் கூறி, சனி ஒரு அலிகோல், சனியின் நிறம் கருப்பு, சனி நஷ்டத்தை கொடுப்பார் என்றும் கூறிக்கொண்டு சனி சோதிப்பார் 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 என்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை சகோதரர் பாரதிதாசன் அவர்கள் மிகவும் ஆய்வு செய்து தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். சனி ஓரையில் செய்யக்கூடாது என்பதோ சந்திராஷ்டமத்தில் செய்யக்கூடாது என்பதோ அவனுக்கு வரக்கூடிய தீமைகளை முன்கூட்டி எச்சரிக்கை செய்வது. That is not test, that is only information. முன்னால தகவல் கொடுக்கிறார். நீ இந்த நேரத்தில் போய் துன்பப்படக்கூடாதுப்பா, பின்னாடி போய் நன்மை அடையும். இப்போ ராகு காலம் கெட்டதுன்னு யார் சொன்னா? ராகு காலத்தில் செய்யக்கூடாதுங்கிறது அல்ல, நீ சிரமப்படக்கூடாது என்பதற்காக சனி முன்னெச்சரிக்கை செய்கிறார். அதாவது ஒரு எக்ஸாமினர் இருக்கிறார், யார் வேணாலும் விட்டு விட்டுறலாமா? எக்ஸாமினர் எதுக்காக வர்றாரு? அவன் தரமுடைய மாணவனாக வரணுங்கிறதுக்காக தான் ரெகுலர் டீச்சரை விட்டு புதுசாக ஒரு எக்ஸாமினர் வைக்கிறார். ஆனால் தாங்கள் உணர்ச்சி வசமாகவும் பேசுகிறீர்கள், நிறையவும் பேசுகிறீர்கள். ஒரு எக்ஸாமினர் இல்லாத ஒரு பள்ளி எப்படி இருக்கும் என்கிறார் போல் கிரகங்களுக்கு மத்தியில் சனி பகவான் என்பவர் இறுதி வாதத்தில் விடை சொல்லும் போது அதற்கு பூரணமாக ஒவ்வொருவர் பேச்சுக்கும் சரியான விளக்கம் தருவேன். அதுவரை அமைதியாக இருக்கக்கூடிய சனி ஓரை சனியில் செய்யக்கூடாது என்ற மரபுகள் எல்லாம் நம் முன்னோர்கள் அக்காலங்களில் செய்கிற செயல்கள். தாங்களே சொல்லும்போது சொல்கிறீர்கள், சமஸ்கிருதத்தில் மெத்தனம், that is dead slow. Slow கூட அல்ல, சனீஸ்வரன் டெட் ஸ்லோ. அதனால் ஒரு செயல் தாமதமாக நடக்கும் என்பதற்காக அது வேகமாக நடக்க வேண்டுமானால் நீ சற்று தாமதமாக நடக்கும் வரையில் போக வேண்டாம் என்று அறிவித்தார்கள். அதுதான் உண்மையை தவிர அடுத்தவர்களுக்கு பதிலளிக்க அருமை சகோதரி ஆன்மீகத்திலும் ஜோதிடத்திலும் அனுபவத்திலும் உண்மையை உண்மையாகவே உறக்க சொல்வார்கள், உண்மையவே சொல்வார்கள், மறைக்க சொல்ல மாட்டார்கள், மற்றவரை தாக்க சொல்ல மாட்டார்கள். அப்படிப்பட்ட சகோதரி அகிலாண்டேஸ்வரி அவர்கள் பேச வருகிறார்.
நமச்சிவாய். இங்க சபையில் இருக்கிற என்னுடைய அருமை சகோதரர்களுக்கும் சகோதரி அவர்களுக்கும் மேடையில் வந்திருக்கிற எல்லாருக்கும் என்னோட முதற்கண் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக்கிறேன். இந்த சனி பெயர்ச்சி எல்லாருக்கும் எல்லா வளங்களையும் நலங்களையும் தர வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஈஸ்வரனை பிரார்த்திச்சுக்கிறேன். நீலாஞ்சனம் சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயா மார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனேச்சரம். எல்லா கிரகங்களும் ஒன்பது கிரகங்கள் இருக்கு. இந்த ஒன்பது கிரகங்கள் இருக்கும் பொழுது ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு ஒரு விஷயத்துக்கு காரகத்துவம். சூரியன் தகப்பனுக்கு காரணம், சந்திரன் வந்து தாயாருக்கு காரகன், செவ்வாய் சகோதரருக்கு, இந்த மாதிரி ஒன்று சுக்கிரன் ஒய்ஃபுக்கு, குரு வந்து இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு ஒரு காரக ஒரு காரகத்துவம் கொடுத்துருக்காங்க. இந்த காரகத்துவமெல்லாம் கொடுக்கும் பொழுது நல்ல பொண்டாட்டி வந்தால் சந்தோஷமா இருக்கும், நல்ல குழந்தைங்க பிறந்தா சந்தோஷமா இருக்கும், நல்ல அப்பா அம்மா இருந்தால் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும், வீடு வாச என்னென்ன கிடைச்சாலும் ரொம்ப நல்லா அனுபவிக்கிறோம், ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். இதுக்கெல்லாம் அடிப்படையான ஒரு விஷயம் இருக்குல்ல, எப்படி இருந்தால் சந்தோஷப்படலாம், எப்படி இருந்தால் அனுபவிக்கலாம் வாழ்க்கைய. சுவர் இருந்தால்தான் சித்திரம் எழுத முடியும், உயிர் இருந்தால்தான் எல்லாத்தையும் அனுபவிக்க முடியும். ஆமாவா இல்லையா? எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் ஒரு கோமால படுத்தா கூட நம்ம எல்லாத்தையும் சாதிக்க முடியாது. ஆனால் ஆயுள் காரகன், ஒரு வீட்டுக்கு எப்படி ஒரு அஸ்திவாரம் ரொம்ப ரொம்ப முக்கியமோ, ஒரு ஜாதகத்துல சனீஸ்வர பகவான் வந்து ஒருத்தருடைய ஆயுளுக்கு முக்கியமான காரகமா ஒரு காரணமா இருக்கார். முதல் விஷயம் உசுறு, ரெண்டாவது விஷயம் ஜீவனம், சாப்பாடு. நீ பணக்காரனாரு பிச்சைக்காரனாரு சாதாரணமாரு எப்படி வேணா இரு, ஆஹா நான் ரொம்ப கோடிக்கணக்கில் பணம் இருக்கு, ஒரு பத்து நாளைக்கு சாப்பிடாம இருக்கேன் நம்ம சொல்லுவோமா? முடியுமா? ஒரு வேளை உணவை ஒழி என்றால் ஒழியாய், இருவேளை உணவை ஏழென்றா ஏழாய். இந்த பொல்லாத வயிறு இருக்கே, ஒரு நாலு வேளை சாப்பாடை சேர்த்து சாப்பிட முடியாது. ஒரு வேளை சாப்பாடு வேண்டாம்னா கூட அப்படியே டைன் அப்படியே ட்ரைன் ஆகிடும் நம்ம உடம்புல சக்தி. ஸோ முதல்ல நமக்கு வந்து சாப்பாடு கொடுக்குறவன் என்ன, தாயாருக்கு அப்புறம் அப்படின்னா நம்ம சாப்பாடு பால் வந்து தாயார் கொடுத்து முடிச்ச அப்புறம் ஏதோ செரலாக்கோ எதுவோ ஏதோ ஆகாரம் எல்லாத்துக்கும் அப்படின்னா ஆதி காரணம்னா அவர் வந்து சனீஸ்வரர் தான். இந்த சனீஸ்வரர் வந்து எப்படின்னா தேனினும் இனியவர், தேனினும் இனியவர் சனீஸ்வரர், நீதிமான். இப்ப சாதாரண ஒரு ஆள்கிட்ட ரொம்ப பெரிய பணம் இருக்கு காசு இருக்குன்னு அவ கிட்ட போய் நம்ம எதையும் ஒரு நீதி கேட்க போறது இல்லை. இல்லை அவர் பெரிய பொறுக்கிப்பா, ரொம்ப பெரிய அயோக்கியன், அதனால பயந்து அவர்கிட்ட போய் கேட்போமா? கேட்க மாட்டோம். ஒரு நீதி சொல்லணும்னா, ஒரு நடுவரா வந்து உட்காரணும்னா, ஒருத்தருக்கு அறிவுரை சொல்லணும்னா ஒன்று நீ வாத்தியாரா இருக்கணும், இல்லைன்னா ஒரு பெரிய சட்டம் படித்த மாமேதையா இருக்கணும். ஸோ ஒருவருக்கு நீடித்த புகழை கொடுப்பவனும் ஒரு நல்ல இடத்துல, அதாவது எப்படின்னா குவான்டிட்டி குவாலிட்டின்னு இருக்குங்க. இந்த குவான்டிட்டி இருக்கும் பொழுது பணக்காரன் பின்னாடி பத்து பேர், பைத்தியக்காரன் பின்னாடி பத்து பேருன்னு சொல்லுவாங்க. பைத்தியத்தை வேடிக்கை பார்த்தா நம்ம கொஞ்சம் டைம் பாஸ் ஆகும், அதனால வேடிக்கை பார்க்குறோம். பணக்காரன் பின்னாடி முன்னாடி சும்மா ஜாலியாக பேசுவோம், அப்புறம் பாரு ஊரை கொள்ளை அடிச்சானுவான். ஆனால் இந்த சனீஸ்வரர் கொடுக்கிற விஷயங்கள் எப்படி இருக்கும் தெரியுமா? மரியாதையோடு கூடிய தனம். அதே மாதிரி இந்த சனீஸ்வரர் கொடுக்கிற பணம் வந்து நீடிச்சு இருக்கும், அடுத்த தலைமுறைக்கு போகும். பூர்வ புண்ணியம் சொல்லுவா இல்லையா, நம்மளுடைய முன்னாடி ஜென்மத்துல நம்ம இருக்கக்கூடிய, நம்ம செய்யக்கூடிய செய்த பாபங்கள் புண்ணியங்கள் இது எல்லாத்தையும் தராசுல, அதெல்லாம் துலாத்துல கொண்டு போய் உச்சத்துல வச்சான். ஸோ இந்த பூர்வ புண்ணியங்களை எடை போட்டு நீ நல்லது பண்ண, நீ கெட்டது பண்ண, ஸோ இதுக்கு தகுந்த மாதிரி நீ அனுபவிக்கிறிய ஒழிய சனீஸ்வரர் வந்து உன்னை வந்து வார்ன் பண்றார். அதாவது எப்படின்னா, ஒருத்தர் வந்து இப்போ நிறைய விஷயங்கள் சொன்னாக்க ரோட்ல போயிருப்பான், ஒரு பெரிய ஆக்சிடென்ட் ஆயிருக்கும், கால் உடஞ்சிருக்கும், அங்கே போயிருப்பான். ஆனால் அதை விட மிகப்பெரிய ஒரு கஷ்டத்துல மாட்டாமல் இருக்கிறதுக்காக வேற ஏதோ இடத்துல அவர் வந்து லாக் பண்ணி வச்சிருப்பாங்க. வந்தது தாமதம் அப்படின்னு சொன்னாலும், சனி வந்து தாமதம் பண்ணினாலும் ஒரு ரெண்டு நிமிஷம் வீட்டை விட்டு ஒரு சகுனம் சரியில்லை லேட்டாக வர மாதிரி தாமதம்ங்கிறது எல்லா இடத்துலையும் வந்து தப்பான விஷயம் கிடையாது. ஒரு பூனை குறுக்க போச்சுன்னா நிற்கிறோம், இல்லை ரெண்டு சுத்து சுத்துறோம், ஒரு டம்ளர் தண்ணியை குடிச்சிட்டு போகிறோம். அங்கே தாமதம் செய்தால் நீ வாழ்க்கையில் வந்து நல்லா இருப்ப அப்படின்னு கிருஷ்ணர் சொல்றார். ஸ்தித பிரக்ஞஸ்ய காபாஷா சமாதிஸ்தஸ்ய கேசவா ஸ்திததீகி கிம் பிரபாசீத கிமாசீத விரஜேத கிம். ஒரு நல்ல மனிதனை நம்ம நூறு வருஷம் பழக வேண்டாம், ஒரு வருஷம் பழக வேண்டாம், ஏன் ஒரு மாசம் வேண்டாம், ஒரு நாள் வேண்டாம். ஒரு மனுஷன் ஒரு இடத்துல நிற்கிறா பேசுறான்னா அப்படி பார்க்கும்போதே நமக்கு தெரியும். நமக்கு வந்து நம்ம ரொம்பவே படிச்சிருக்க வேண்டாங்க. ஏன்னா யாரோ ஒருவர் முகம் தெரியாத ஒருவரை நாம் பார்க்கும் பொழுது இவ அகத்தின் அழகு முகத்தில் தெரியுங்கிற மாதிரி இவன் நல்லவனா தான் இருப்பான் அப்படின்னு தெரியும். இது கொஞ்சம் ராங்கான ஆளு, சரியில்லைன்னா நமக்கே அது புரிஞ்சிடும். அந்த மாதிரி ஸ்திரமான பிரஜை உடையவனை நடை உடை பாவனையை வச்சு அவன் நிற்கிற தோரணையை வச்சு கண்டுபிடிக்க முடியுமா? அப்போ சனி பகவான் நமக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு பார்க்கறது உழைப்பாளி. நமக்கு வந்து ஒரு நல்ல வேலைக்காரவங்க கிடைக்கணும்னா நமக்கு சனி நல்லா இருக்கணும். ஆயுசை கொடுக்குறான், சாப்பாடு கொடுக்குறான், நல்ல வேலைக்காரங்களை கொடுக்குறான், கௌரவத்தோடு கூடிய தனத்தை கொடுக்குறான். அது வந்து ரொம்ப நல்ல விஷயம். அது பெரிய பெரிய விஞ்ஞானிகள், பெரிய பெரிய மெய்ஞானிகள் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு, அதாவது சாதாரணமாக பணம் இருக்கிறது, காசு இருக்கிறது, வண்டி வாகனம் வீடு எல்லாம் ரைட்டு, இப்போ எல்லார் கையிலையும் இருக்கு. அமெரிக்காவில் போனீங்கன்னா சாதாரண குப்பை வர்றவங்க கூட பெரிய பெரிய காரில் தான் போகிறாங்க. ஆனால் இவர் வந்து எப்படின்னா நிலைத்த செல்வத்தை கொடுப்பார். என்ன அப்போ வந்து எப்படின்னா இந்த சனீஸ்வரர் வந்து ஒரு விஷயத்தை கொடுக்கும் பொழுது இது வந்து நீடித்த விஷயத்தை மட்டும் கொடுக்கறது இல்லாமல் நமக்கு வந்து சில நேரத்தில் கொடுக்கக்கூடிய துன்பங்கள், சோதனைகள், ஒரு பரீட்சை வச்சாதான் நம்ம ஒரு ஒன்றாம் கிளாஸ்லேருந்து பத்தாவது வரைக்கும் நல்லா எழுதினாதான் பாஸ் ஆகும். அந்த மாதிரி நம்ம கிட்ட வந்து திறமை இருக்கணும், நம்ம கிட்ட அந்த பூர்வ புண்ணியம் இருந்தால் அதை இடித்துரைப்பார் இல்லா ஏமரா மன்னன் கெடுப்பார் இல்லானும் கெடும்னா.
அந்த சனீஸ்வரர் உங்களுக்கு சொல்லலைன்னா நீங்க பெரிய ஆளாவே ஆக முடியாது. எல்லாரும் சாதாரணமா பணக்காரனா இருப்பான். ஆனா மிகப்பெரிய நாடாண்டவர்கள், மிகப்பெரிய விஞ்ஞானிகள், மிகப்பெரிய மெய்ஞானிகள் இவங்கெல்லாம் பார்த்தா இந்த சனி மூணு ஆறு பதினொன்னுல இருந்தா என்ன அப்படிங்கிறது பா பற்றி பார்க்குறோம் இல்லையா? ஒன்று லக்னப்படி அல்லது ராசிப்படி. இந்த மூணு ஆறு பதினொன்னுல இருக்கும் பொழுது ஒரு சாதாரணமா ஒரு சில உதாரணங்கள் மட்டும் சொல்றேன். நீடித்த புகழ், இரவா புகழ் உடையோன் சொல்றது இல்லையா? அந்த மாதிரி ஆதிசங்கரர், ஆதிசங்கரர் பார்த்தேன்னா ரிஷபத்துல லக்னம், ஆறாவது வீட்டுல சனி உச்சம், சூரியனும் புதனும் பார்வையில இருக்கு. இந்த ஆறாம் இடத்துல கூடிய சனி நீடித்து நல்லபடியா அவருக்கு வந்து குரு குரு வந்து ஏழாவது வீட்டுல உட்கார்ந்துட்டு இருக்காரு. இது எப்படின்னா குரு லக்னத்தை பார்த்து ஆறாம் இடத்துல இருக்கிறது இரவா புகழ் ஆதி. இப்ப சங்கர மடம்னாலே ஆதிசங்கரர் தான் ஆதின்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதே மாதிரி பார்த்தேன்னா நல்ல மிகப்பெரிய ஒரு பாரத தலைவர் பிரதமராக இருக்கிறது. அந்த மாதிரிலாம் கூட பார்த்தேன்னா விபி சிங் அவரோட ஜாதகத்துல பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு ஆறாவது வீட்டுல சனி, அதையும் அங்க சூரியன் புதன் பார்க்கிறார். ஒண்ணு பெரிய அளவில் ஒரு பெரிய போஸ்டிங்ல கொண்டு போய் உட்காந்து வைக்கிறது அவர் தான். அந்த மாதிரி பில் கிளின்டன், பில் கிளின்டன் பார்த்தோம்னா அவருக்கு பதினொன்னுல சனி. அந்த பதினோராம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி வந்து உங்களுக்கு வந்து எல்லா வகையிலுமே நன்மைகளை தான் கொடுக்குறார். பெரிய பெரிய இதில் கொண்டு போய் உட்கார வைக்கிற ஒரு தகுதி அவருக்கு இருக்கு. மராட்டிய மன்னர் வீர சிவாஜி அவருக்கு பார்த்தீங்கன்னா மூணாவது வீட்டில் சனி. ஸோ உச்ச சனி மூணுல இருக்கிறது என்ன பண்ணுன்னா மிகப்பெரிய புகழ் இல்லையா அவளுக்கெல்லாம். மராட்டிய வீர அவரெல்லாம் போய் எத்தனையோ வருஷங்களா இருக்கும், நமக்கு தெரியாது, எத்தனையோ ஜென்ம ஜென்மாந்தரம் ஆச்சு, ஆனாலும் நீடித்த புகழ். ரவீந்திரநாத் தாகூர் ஆறுல சனி, லக்னத்துக்கு ஆறுல சிம்மத்துல வந்து சனி இருக்கு. அந்த மாதிரி ஒரு ஒரு ஒருத்தரை வந்து மேன்மைப்படுத்துறது அவர் தான். அந்த மாதிரி எப்படின்னு கேட்டாக்கா ஒருத்தருக்கு அமைதியா இருக்கிறது, அமைதியை தருபவர் சனி, நீதியை தருபவர் சனி, பதவியை தருபவர் சனி. ரொம்ப பெருசா படபடன்னு இருக்கிறவங்க, ஆர்ப்பாட்டம் பண்றவங்க, அப்படி இல்லைன்னா ரொம்ப அலட்டுறவங்க, அவங்கள பார்த்து நம்ம சாதாரணமா பேசும் ஒழிய ரொம்ப அமைதியா இருந்தா பயப்படுவோம். மூடின கைக்கு தான் மரியாதைன்னு ஒரு பேர் உண்டு. ஒருத்தன் கத்தியில வச்சிருந்தா கூட எப்படி சமாளிக்கலாம்னு நம்ம பார்த்துடலாம். ஆனா ஒருத்தன் எப் எப்பேற்பட்ட சபையிலையும் இல்லை எப்படியோ போர்ல கூட ஒருத்தன் வந்து அப்படியே நீடிச்சு ஸ்ட்ராங்கா நின்னானா நமக்கு ஒரு பயம் வரும். என்னடா அசர மாட்டேங்கிறானே, முகத்துல ஒன்றும் தெரியலையே, ஆ இவன்கிட்ட என்ன இருக்கும், ஏதோ படைபலம் இருக்குமா, இல்லை பின்னாடி யாரானு இருப்பாளா அப்படின்ற வந்து ஒரு பயம். இந்த அமைதிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப விஷயம், ரொம்ப பெரிய விஷயம். இந்த அமைதியாக இருக்கிறவங்க தான் வாழ்க்கையில வந்து பெரிய பெரிய விஷயங்களை சாதனை பண்ணாங்க. அமைதினா அது முட்டாள்தனம் இல்லை. அமைதியாக இருக்கிறவன்லாம் வந்து கோழை கிடையாது. இந்த அமைதி தான் வாழ்க்கையோட வெற்றிக்கு முதல் படி. அமைதியாக இருந்தோம் அப்படின்னா, நம்ம நீதிப்படி நடந்தோம்னா நல்ல பதவி கிடைக்கும். அதை தான் சனீஸ்வரர் அமைதி, நீதி, பதவி இது மூணையும் கொடுக்குறது வந்து அவர் தான். நல்ல நெஞ்சுரம், நேர்மை, பண்பு, அன்பு, பணிவு, பதவி, இது எல்லாம் பார்த்தீங்கன்னா சனீஸ்வர் நல்லா இருக்கிறவங்களும் சனியோட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களும் அவங்க எல்லாருக்குமே எப்படி இருக்கும், அவங்க எல்லாருக்கும் படிப்படியான வளர்ச்சி, கிடுகிடுன்னு வர வளர்ச்சி டபால்னு போயிடும். ஆனால் படிப்படியாக வரக்கூடிய வளர்ச்சியெல்லாம் அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த இடத்துல இருக்கு. எல்லா கிரகங்கள் இருக்கு, எல்லா ஊரும் இருக்கு. ஆனால் திருநள்ளாறு கோவில் பார்த்தீங்கன்னா நம்ம சேட்டலைட் இருக்கு இல்லையா, சேட்டலைட்ல எல்லா ஊரை பற்றியும் எல்லா விஷயமும் பார்த்துக்க முடியுது. ஆனால் அந்த திருநள்ளாறு கோவில் மட்டும் சேட்டலைட்ல தெரியாதாம். இப்போ சொன்னார் நம்ம சகோதரர், எட்டுன்னா